வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே. கூடே உடஞ்சி போச்சா? உடஞ்சி போச்சு, புதுசாக வாங்கணும். எத்தனை தான் எத்தனை கூட மாற்றுறது. இப்போ பால் வாங்கி வந்தேன். ஒரு பேஸ்ட்டு வாங்கினா ஒரு ப்ரெஷ்ஷு ஃப்ரீ, எல்லாமே எல்லாத்துக்கும் ஃப்ரீ. கூடிய சீக்கிரத்தில் வந்து குப்பையை வாங்கினா முறம் ஃப்ரீன்னு சொல்லுவாங்க போல இருக்குது. இன்னும் ரெண்டு முறத்தை வாங்கினா குப்பையை ஃப்ரீன்னு சொல்லுவாங்க போல இருக்குது. உள்ளே போனால் இல்லையா இவன் தெரில. அம்மாடி முருகா. சூரே, பாத்ரூமில் போனியா இல்லையா? ஆ, என்ன பண்ணிட்டு இருக்க? நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? பிள்ளை ஒரு பிள்ளை என்று எங்குவோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய்? என்ன பண்ற?
வேண்ட கண்டும்.
வீடு கட்ட.
ம்.
உன்னை குளிக்க போக சொன்னால் வீடு கட்டின்னு கிடக்குறேன். வீடு சூரிய வீடு கட்ட நல்லா இருக்கா பாருங்க. அந்த கேமரா காமிக்கிறேன் உங்களுக்கு. சூரிய வீடு கட்டுறான் பாருங்க, இன்ஜினியர் ஆகிட்டான் சூரி. பாத்ரூம் போடா, குளிட பல்லு வளர்க்கலை, டப்பா தூக்கி தூக்கி மூளை மூளை அடிச்சிருக்கான். பாத்ரூமில் தண்ணி ஊற்றியாச்சு. இவன் என்னடா இது என்ன வீடு இவ்வளோ பெருசாக இருக்குது, நீட்டாக இருக்குது. என்னது இது?
இந்தியாட்டு தம் பண்ண.
ஆ, இந்த வீடு யாருது அப்பனா?
எனக்கு.
உன் வீடா? நீ எங்கே உக்காந்துருப்ப இதில்?
ம்.
சரி வை, நீ எங்கே உக்காந்துட்டுருப்ப? ஆ, இங்கே இதில் நீ சரி, இந்த இடத்துல நீ எங்கே பாத்ரூம் போவேன்?
மூளைக்கு மூளை.
கக்கூஸ் எங்கே போவேன்? பாத்ரூம் கட்டலையா இன்னும்? பாத்ரூம் கட்டல
புண்ணா கட்டை.
இன்னும் கட்ட நிறைய வேணுமா? லைட்டெல்லாம் எங்கே? லைட்டெல்லாம் வைப்பியா? அந்த பேஸ்ட்டு மூடி அப்புறம் வைப்பியா? சரி, நீ அப்புறம் வீடு கட்டு. எங்கே பாரு, எல்லாம் நல்லா தான் இருக்குது. நீ பாத்ரூம் போய் குளிச்சுட்டு வந்து வீடு கட்டு, ஓகேவா?
ம்.
அப்படியே இறக்கி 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 இங்கேயே உக்காந்துட்டு இருக்கிறது. ஓகே. நான் கிஞ்சிச்சு ஏன் பார்க்குறேன்?
மூடு.
கிஞ்சிச்சு இருந்து ட்ரௌசர் கிஞ்சி இருக்குது மூடுன்றா, என்ன பண்ணுறது? பாபு ஏழை பிச்சைக்காரன்.
லுங்கி கட்டு.
லுங்கியில் அது கீஞ்சிச்சு, ட்ரௌசருக்கு தைக்கணும். உன்னால தான் முக்கிய தூக்கம் நம்ம டர்னு கிஞ்சிச்சு. என்ன ஒரு சந்தோஷம் ஏன் ட்ரௌசர் கிஞ்சிச்சுன்னா. ஆ சரி, பாத்ரூம் போறியே?
பாபா டன் டன்.
ஆ ஆ டேட் சொல்லு, டேட் சொல்லுங்க.
எடப்பத்து நாலு ஏழு மீதி போடல.
ஆ ஆ இருபத்தி மீதி போடலையா? இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சொல்ல மாட்டான். ஏன்னா அதில் ரெண்டு இருபது போடல.
பொம்மை பொம்மை
பொம்மை போட்டிருக்காங்களா? பரவாயில்ல, பொம்மை போடல சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆ கரண்ட் போயிடுச்சேன்.
எட்டு பத்தஞ்சு எட்டு பத்தஞ்சு
என்ன இது சுற்றுல திடீர்னுட்டு? ஆ ரைட், ஓகே ஓகே. என்ன திடீர்னு சுத்தம் ஃபேன் வேறு ரிப்பேராக இருக்குது. புதுசு வாங்கிடலாமா?
ஆ மூணு எட்டு மூணு எட்டுன்னு.
ஃபேன் கண்டமாயிடுச்சு. சரி வாங்கிடலாம், புதுசு வாங்கிடலாம். ஓகேவா?
ம்
சரி, பாத்ரூம் எப்போ போக போகிறேன்? டேட் சொல்லிட்டியா?
பாபு மீதி கட்டை இல்லை, கட்டை
கட்டை இல்லையா? போதும், இந்த கட்டையே போதும். அந்த லைட் அதில் வச்சு விட்ரு. ஓகே, வணக்கம் சொன்னியா?
வணக்கம்.
ஆரம்பிச்சிட்டேன்.
அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு நாளைக்கு நீக்கு காப்பி என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் தேங்காய் மாங்காய் புள்ளி சாப்பாடு
ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம்
மாங்காய் சாப்பாடு கொத்தமல்லி பட்
கொத்தமல்லி கேட்கலையே. கொத்தமல்லி கருவேப்பிலை சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு.
லப்பன்
லவ் பேர்டுக்கா? சரி சரி, ஓகே ஓகே. ம் ஆ
மாப்பழம் அன்னாச்சி பழம் ஆப்பிள்
ஆ ஆ ஆ
ஆப்பிள்
ம் இதெல்லாம் கேட்குறிய, இதெல்லாம் சொல்கிறிய.
வடை
ஞாயிறு திங்கள் சொல்லு. ஞாயிறு ஞமாயமையா?
நான் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி.
ஆ ஆ ஆ ஆ ஆ Very good. One two three எத்தனை வரைக்கும் தெரியும் உனக்கு?
One two three four five six seven eight nine ten.
ஆ தமிழில் சொல்லு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
தெரியுமா உனக்கு? நீ உன் உன்ன மாதிரி யாராலையும் ஏபிசிடி சொல்ல முடியும். ஏபிசிடி சொல்லு. A
A B C D M G P Y eight.
Z finish, முடிஞ்சு போச்சு. சூரி மாதிரி யாராலையும் ஏபிசிடி சொல்ல முடியும் இல்லை. சரி, பாத்ரூம் போ சூரி. நீ பாத்ரூம் போகலன்னு வச்சுக்கேன், போ பாத்ரூம், ஒன்றும் பண்ண முடியாது உன்னை. உன்னை என்ன பண்ண முடியும்? ஆ எத்து நான் அப்புறம் வீடு கட்டுன்னா பாத்ரூம் போயிட்டு வந்து சூரி வீடு கட்ட நல்லா இருக்கான்னு கேட்டியா? அதுக்குள்ளே கலைச்சிட்டேன். கேட்டியா இல்லையா நல்லா இருக்கான்ட்டு?
நாளைக்கு
போல தண்ணிக்கு தாங்க சூரிக்கு டைம் பாசிங். வீடு கட்டுறது, லைட் வைக்கிறது, எழுதுறது, படிக்கிறது. அம்மாடி போட்டு உள்ளே போட்டு லுங்கிக்குள்ளே போய்ட்டு போகுது வீடு.
நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே. ஆ right, okay. அதாவது நான் ஏன் பிறந்தேன்னு எனக்கே தெரில. இவன் வந்து பிறந்துட்டான். எங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணாங்க, ஆ அவனுக்கு பல்லு ஓட்டையா இருக்கா, வலிக்கு வலிக்கு வலி, ஓ விட்ரு விட்டு வலிச்சா வலிக்கு. இங்கே பாருங்க, வீட்டுக்கு வாங்க. முப்பத்தி ஒன்றாம் வீட்டுக்கு வந்துட்டு சொல்லுங்க, பாபு ஏன் கடிக்கிறேன்னு கேளுங்க. ஏன் பாபு?
தப்பு பாபா தப்பு.
நான் நான் எந்த தப்பும் பண்ணல. நான் தப்புன்னா நான் என்ன தப்பு பண்ண சொன்னேன்? என்ன தப்பு பண்ணேன்?
ஏய் தப்பு.
ஏயா அண்ணா அவன் தான் மூஞ்ச மூட்டான். அவன் மேலே தப்பு இருக்கிறதா தான் மூஞ்ச மூடுறான். அவன் அவன் மேலே தப்பு இருக்கிறதா தான் மூஞ்ச மூடுறான். சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு, குளிக்க டைம் ஆகுது, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பாய். பார்க்கணும், அப்பல்ல பார்க்கணும்.
என்ன பெத்த தாயே என்னை எதுக்கு பெத்தாயே, என்ன பெத்த தாயே என்னை எதுக்கு பெத்தாயே, இந்த உலகின் என்னால் வாழ முடியலே என் தாயாரே. உண்மைதானா? உண்மைதானே? இவனை அடி வாங்குறதுக்கு, கடி வாங்குறதுக்கு, இவனை கழுவுறதுக்கு, குளிப்பாட்டுறதுக்கு, எல்லாத்துக்கும் வாயில கை வச்சா கடிப்பான். சரி கச்சி கச்சி நிறம ரணமாயிடுச்சு எனக்கு. என்ன பாரு, கொஞ்சம் கம்மி, மூக்க கம்மி. சரி ஓகே, ம் பாய் சொல்லு,
பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
I do two.
ம் ம் சரி ஓகே ஓகே.
பாய்.
உங்கள் ஞாபகமாக உங்கள் கிட்ட இருந்து ஒரு பத்து ரூபா மட்டும் நான் எடுத்துக்கிறேன் சார். எடுத்துக்கிட்டுங்களா?
எடுத்துக்கங்க.
ஆ நீங்கள் சார், நீங்கள் சார் கை பிடிச்சிருங்க சார். இப்போ கை எடுங்க சார். என்கிட்ட எதுவுமே இல்லை சார். ஓகே சார், ஒன்றும் இல்லை சார். லைட்டாக உதறுங்க சார்.
ம்.
பாருங்க, லைட்டாக இப்படி ஷேக் பண்ணுங்க சார். கோச்சிக்காதீங்க சார். ஓகே சார், இங்கே பாருங்க சார். நீங்கள் பத்து ரூபா மட்டும் எடுத்துக்கோங்க சார். இது உங்கள் ஞாபகமாக நான் வச்சுக்கிறேன் சார். சின்ன சின்ன மேஜிக்கெல்லாம் பண்ணுங்க.
அப்படியா? ரைட்டு, சந்தோஷம்.
Thank you, ரொம்ப சந்தோஷம். அந்த மேஜிக்கே சார்கிட்ட பண்ணி காமிச்சு ரொம்ப சந்தோஷம் சார்.
ஓகே, நல்லா இருக்கும்.
ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க சார்.
ஆ சரி.
என் தம்பி வர சொல்லிக்கிறான், ராமச்சந்திரன் சார் வீடு வாங்கோ வாங்கோ, பேச்சு வராது அவங்களுக்கு. கண்டிப்பாக வாங்க சார்.
சரி, ஓகே, கண்டிப்பாக வரேன். Thank you.